மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்திலும் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து delivery வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு ரீட்டைல் ஷோரூமுக்கு delivery எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இடம் அண்ணா நகர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான சம்பளம் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு ஆப்டிக்கல் ஷோரூமுக்கு delivery பாய் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 14,000லேருந்து 15,000 சம்பளம், பெட்ரோல் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள் பைக் அண்ட் டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. 35 வயதுக்கு கம்மியாக இருக்கணும். இந்த நிறுவனம் அண்ணா நகர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்செந்தூர், தூத்துக்குடி பகுதியில் கொரியர் delivery செய்ய பார்ட் டைம் மற்றும் ஃபுல் டைம் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது home electronics and batteries Chennai, Tirunelveli ரெண்டு இடத்துல அமைஞ்சிருக்கு. எக்ஸைட் பேட்டரி சோலார் இன்வெர்டர் கம்பெனிக்கு delivery பாய் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. தங்குமிடம், உணவுக்கு சமைக்கும் பொருட்கள் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் டெல்டா சூப்பர். இந்த நிறுவனத்திற்கு delivery பாய்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பால்கோவா, பன்னீர், தயிர், சீஸ் தயாரிக்கும் கம்பெனிக்கு delivery செய்ய உடனடியாக ஆட்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம் 12,000 முதல் 15,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. பெட்ரோல் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. தங்கி வேலை செய்ய உணவு மற்றும் இடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டெலிவரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி தேவையில்லை. 15,000 முதல் 60,000 வரை உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்கும் இடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. இந்த நிறுவனமே உங்களுக்கு வாடகைக்கு இ பைக் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைந்த வாடகையில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எம்பிஆர் மாவு மில். இந்த நிறுவனம் திருச்சியில் இயங்கி வரும் இட்லி தோசை மாவு மற்றும் ஸ்நாக்ஸ் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு delivery பர்சன் கேட்டிருக்காங்க. 5 பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே கேட்டிருக்காங்க. டெய்லி 4 மணி நேரம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 8000 சம்பளம், டிராவல் அலவன்ஸ், இன்சென்டிவும் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு இருசக்கர வாகனம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏழாம் சுவை திருச்சியில் அமைஞ்சிருக்கு. delivery மேன் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது த ப்ரொஃபஷனல் கொரியர். இந்த நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. இதோட கிளை கவுண்டம்பாடி, குன்னத்தூர், நம்பியூரில் அமைஞ்சிருக்கு.
அந்தியூர்.
இந்த நிறுவனத்திற்கு delivery எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 14,000 சம்பளம் ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குமுதம் சூப்பர் மார்க்கெட். இந்த நிறுவனம் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 2 கிளைகளுக்காக கேட்டிருக்காங்க. நம்பர் 1 டோல்கேட் மற்றும் தில்லை நகர் கிளைகளுக்காக கேட்டிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டோர் டெலிவரிக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 2 வீலர் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. delivery பாய்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிக் பேஸ்கெட் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. delivery எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 5ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். சம்பளமாக சிடிசி சம்பளமாக 25,000லேருந்து 35,000 கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அமேசான், ஃப்ளிப்கார்ட் மற்றும் போர்ட்டர் வேர்ஹவுஸ் சென்னையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு delivery எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. நிறுவனமே உங்களுக்கு 3 வீலர் இ வெஹிக்கல் ஆட்டோ உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த வாகனம் மூலியமாக போய் நீங்கள் delivery பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக 5ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். 18லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கணும். முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அனிதா என்டர்பிரைசஸ் சேலம்ல அமைஞ்சிருக்கு. delivery பாய்ஸ் 2 பேர் கேட்டிருக்காங்க. 2 வீலர் மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க.
10,000த்துலேருந்து 13,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க உங்களோட பயோடேட்டாவை கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது delivery எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. உங்கள் சுற்று வட்டாரத்துலேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ளே delivery பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்சென்டிவும் ப்ளஸ் போனஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறுவனத்திலிருந்து இ பைக், இ சைக்கிள் இல்லாட்டி சைக்கிள் கொடுக்குறாங்க. உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 60,000 வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மளிகை பொருட்கள் நீங்கள் delivery பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க உங்களோட பயோடேட்டாவை கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது செல்காம் மொபைல் அண்ட் அசசரிஸ் தென்காசியில் அமைஞ்சிருக்கு. delivery பாய் கேட்டிருக்காங்க. 9,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sri Balaji fire safety and equipments தருமபுரியில் அமைஞ்சிருக்கு. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE, any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது உமையாள் ஏஜென்சிஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. delivery ஸ்டாஃப்ஸ் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE, any degree கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டேண்டி ஃபேப்ஸ் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. delivery ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 13,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velai Vaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய Velai Vaipu. அந்த அந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த Velai Vaipu க்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் Velai Vaipu தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.